அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த அறிவும் ஆன்மீகம் ஜோதிடம் சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 360 டிகிரியை 12 ராசிகளுக்கும் 27 நட்சத்திரங்களுக்கும் எப்படி பிரிக்கிறதுன்ற பார்க்க போகிறோம். சரிங்களா? 12 ராசிகளோட ராசி மண்டலத்தோட மொத்த அளவு வந்து 360 டிகிரி. இதுதான் வந்து ஜோதிடத்தில் வந்து பாகை, கலை, விகலை அப்படின்னா இது பாகை சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ 360 12 ராசிக்கு பிரித்தோம் அப்படின்னா ஒரு ராசிக்கு வந்து 30 டிகிரி வரும். சரிங்களா? 30 × 12 360. ஸோ ராசிக்கு ஒரு ராசிக்கு 30 டிகிரி. சரிங்களா? இந்த 30 டிகிரியை வந்து ஒரு ராசியில் வந்து மொத்தம் வந்து 9 நட்சத்திர பாதங்கள் இருக்குது. இந்த 9 நட்சத்திர பாதங்களுக்கு இந்த 30 டிகிரியை நம்ம பிரிக்கணும். சரிங்களா? இது ஜோதிடத்தில் வந்து எப்படி பிரிப்பாங்கன்னா கலை விகலைன்னு பிரிப்பாங்க. அதாவது ஒரு பாகை அப்படின்றது 60 கலை வரும், ஒரு கலைன்றது 60 விகலைன்னு வரும். இது வந்து ஜோதிடத்தில் இது சொல்லுது. நம்ம இங்கே சிம்பிளாக நம்ம ஞாபகம் வச்சு எப்படி பண்ணிக்கலாம் அப்படின்னா, இந்த பாகை கலையை வந்துட்டு நம்ம வந்து மினிட்ஸு செகண்ட்ஸுன்னு மாற்றிக்கலாம். சரிங்களா? அப்போ 30 டிகிரின்னு சொன்னோம். இந்த 30 டிகிரியை வந்து 30 நிமிஷமாக மாற்றிடுவோம். இந்த 30 நிமிஷத்தை வந்து இந்த 9 பாதங்கள் எப்படி பிரிக்கிறது அப்படின்றது பார்ப்போம். சாரி, சரிங்களா? அப்போது ஒரு நட்சத்திர பாதத்துக்கு வந்து 3 நிமிஷம் 20 செகண்ட் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஒரு நட்சத்திர பாதத்துக்கு 3 நிமிஷம் 20 செகண்ட். அப்போ 2 நட்சத்திர பாதத்துக்கு 6 நிமிஷம் 40 செகண்ட் வரும். அப்போ 3 நட்சத்திர பாதம் எடுத்திங்கன்னா 10 நிமிஷம் வந்துடும். சரிங்களா? அப்போது 3 நட்சத்திர பாதத்துக்கு 10 நிமிஷம் வருதுன்னா 6 நட்சத்திர பாதத்துக்கு 20 நிமிஷம், 9 நட்சத்திர பாதத்துக்கு 30 நிமிஷம். ஸோ இதுதான் வந்து 30 டிகிரி. உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரிங்களா? ஸோ இப்படி தான் வந்து ஒரு ஒரு இதுக்கும் நம்ம பிரிக்கணும். சரிங்களா? இதே வந்து 27 நட்சத்திரங்களுக்கு பிரிக்கிறோம் அப்படின்னா ஒரு நட்சத்திரத்துக்கு வந்து 4 பாதங்கள் இருக்குது. சரிங்களா? அப்போது ஒரு பாதத்துக்கு நம்ம எவ்வளோ சொன்னோம்? 3 நிமிஷம் 20 செகண்ட் சொன்னோம். சரிங்களா? அப்போது ஒரு நட்சத்திரம் 4 பாதம். அப்போ ரெண்டாவது பாதம் இப்போ அஸ்வினி எடுத்துக்கோ. அஸ்வினி 1ஆம் பாதம் 3 நிமிஷம் 20 செகண்ட் ஆகும். அஸ்வினி 2ஆம் பாதம்னு வச்சு 6 நிமிஷம் 40 செகண்ட் வரும். அஸ்வினி 3ஆம் பாதம் வச்சு 10 நிமிஷம் முடிஞ்சிடும். இப்போ அஸ்வினி 4ஆம் பாதம் வச்சு 13 நிமிஷம் 20 செகண்ட். அப்போது ஒரு நட்சத்திரத்துக்கு எவ்வளோ ஆகுது? 13 நிமிஷம் 20 செகண்ட் ஆகுது. இதையே தான் வந்து பாகையில் பார்த்தோம் அப்படின்னா 13 பாகை 20 கலை. ஓகேங்களா? அப்போது ஒரு நட்சத்திரத்துக்கு 13 பாகை 20 கலை. அதாவது உங்களோட நம்ம சிம்பிளாக புரிஞ்சு 13 நிமிஷம் 20 செகண்ட் சொல்கிறோம். அப்போ 2 நட்சத்திரம் முடியுது இல்லைங்களா, ஃபுல்லாக இருக்குது. அப்போது 2 நட்சத்திரம் ஃபுல்லாக இருந்தால் 13 13 26 நிமிஷம் 40 செகண்ட் வரும். அப்போ இன்னொரு நட்சத்திரம் கால் பாதம் இருக்குது, அதுக்கு எவ்வளோ? 3 நிமிஷம் 20 செகண்ட் சொன்னோம். ஸோ அப்போ எவ்வளோ ஆச்சு? 30 நிமிஷம் ஆச்சா? இதே நீங்கள் டிகிரியில் வச்சிங்கன்னா ஒரு நட்சத்திரத்துக்கு 13 டிகிரி 20 கலை வரும். ரெண்டு நட்சத்திரத்துக்கு 26 டிகிரி 40 கலைன்னு வரும். அப்போ மூணாவது நட்சத்திரம் ஒரு பாதம் இருக்கு இல்லைங்களா? அப்போ அது முடியறதுக்கு என்ன ஆகும்? 3 கலை 20, 3 பாகை 20 கழிச்சா 27 30 ஆகிடும். ஸோ இப்படி தான் வந்து ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒரு ஒரு ராசிக்கும் இப்படி தான் நம்ம அதை பிரிக்கணும். சரிங்களா? இது வந்து நட்சத்திரத்தை பிரிக்கிறதுக்கான கணக்கு. ஓகேங்களா? அடுத்தது வந்து அடுத்த தலைப்பில் வேற ஒரு இதை எப்படி இன்னும் பிரிக்கிறதுன்றது டீட்டெயிலாக பார்க்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.